உங்கள்கிட்ட இரக்கங்கள் உண்டு, மன்னிப்புகள் உண்டு, மனதுருக்கம் உள்ளவரே, இரக்கம் செய்யுங்க ஐயா, இரக்கம் செய்யுங்க ஆண்டவரே, இரக்கம் செய்யுங்க ஆண்டவரே. உங்களுடைய பாதத்துல விழுந்து நாங்கள் மன்றாடி கேட்கிறோம் ஐயா, போதும் ஆண்டவரே, போதும் ஐயா, போதும் ஐயா, இறக்குங்க ஐயா. எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், எங்களுடைய பாவங்களை மன்னிங்க, நிர்விசாரங்களை மன்னிங்க ஐயா, நிர்விசாரங்களை மன்னிங்க ஐயா, ஜெபிக்க தவறின பாவங்களை மன்னிங்க ஆண்டவரே ஐயா, எங்களை மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க. இன்னைக்கு திறப்பில நிற்கிறோம், உங்களுடைய பாதத்துல விழுகிறோம், எங்களுடைய கண்ணீரை உங்களுடைய பாதத்துல சிந்துகிறோம்ப்பா.
உங்களிடம் மன்னிப்பு உண்டு, மனதுருக்கம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு mohan c lazarus அவர்கள் சாஷ்டாங்கமாக விழுந்து முகங்குப்புற விழுந்து ஜெபம் பண்றார். பழைய ஏற்பாட்டில் தாவீது தன்னுடைய மகனுக்காக அந்த சாப்பிடாத ஜெபம் பண்ணியிருக்கார். மகன் மரிச்சிட போறானோ, வியாதி சுகமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் மகனானவன், தாவீதுடைய மகனான குழந்தையானது மரித்து போனது. அதுக்கப்புறம் எழுந்து குளிச்சு சாப்பிட்டு வந்தார். அதுபோல mohan c lazarus அவர்கள் யாருக்காக இது மாதிரிலாம் பண்றாரு தெரியல. உங்களிடம் மன்னிப்பு உண்டு, மனதிற்கும் உண்டு, என்ன தப்பு செஞ்சார் தெரியல mohan c lazarus அவர்கள். இந்த மாதிரி ஒரு வெளிவேஷம் தான் இங்கே நடந்துருக்குது. அந்த வீடியோ லாஸ்ட் பாருங்க, அவர் நின்று நிமிர்ந்து பார்ப்பார். என்னத்தை பார்க்குறாரு அவரு? என்னத்தை பார்க்குறாருங்க? அங்கே ஒரு கிளாக் வச்சுட்டு இருக்கோம். அந்த கிளாக்ல அந்த ஷார்ட்ஸ் ஒரு நிமிஷம் வீடியோ முடிய போதா, எவ்வளோ நேரம் இருக்குது, அது அதை பேசி முடிக்கிறதுக்காக நிமிர்ந்து பார்க்குறாரு. இந்த மாதிரி ஒரு தந்திரமான வேலையில ஈடுபட்டு இருக்கிறார் mohan c lazarus அவர்கள். இவர் வந்து ஜெபம் பண்ணி ஏதாவது எதையாவது சாதிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சார். வியாதியை விரட்டிடலாம், வறுமையை போக்கிடலாம், ஜெபம் பண்ணி வேற எதுவும் செய்யாதே, இதெல்லாம் பண்ணி நம்ம நம்ம சாதிச்சிடலாம் உலகத்துல அப்படின்னு நினைக்கிறாரு இந்த mohan c lazarus அவர்கள். அதுக்காக தான் இந்த கட்டிட சபைகளை அவர் முக்கியத்துவம் படுத்துறது. கட்டிட சபையில் ப்ரேயர் பண்ணுறதும், பாஸ்டிங் ப்ரேயர் பண்ணுறதும், இரவு ஜெபம் பண்ணுறதும், கை தட்டுறதும், பாட்டு பாடுறதுமா இந்த கட்டிட சபைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறது இந்த இதனால தான். எதனால ஜெபத்தை பண்ணி நம்ம சா எதையும் சாதிச்சிடலாம் கட்டிட சபையில் போனா அப்படின்னு. இது வரைக்கும் என்னென்ன உலகத்தில் பிரச்சனையே இல்லாத போச்சா சொல்லுங்க? இவ்வளோ கட்டிட சபைகள் இருக்குது, இவ்வளோ பாஸ்டர்கள், இவ்வளோ பிரசங்கம், நம்ம குடும்பத்தில் பிரச்சனை தீர்ந்ததா? அதான் இங்கே கேட்குற நான் கேட்குற கேள்வி, இங்கே மக்கள் கேட்குற கேள்வி. ஆனால் மக்களுக்கு வந்து எவ்வளோதான் கஷ்டப்பட்டாலும் நம்ம அது வந்து இவங்க உணர மாட்டாங்க.
எவ்வளோதான் நம்மளுக்கு நமக்கு கடன் மேலே கடன் ஆனாலும் இவங்க அதை உணர மாட்டாங்க. எவ்வளோதான் குடும்பத்தில் பிரிச்சு பிரிவினைகள், சமாதானமின்மை எல்லாம் வந்தாலும் இவங்க உணர மாட்டாங்க. ஏன் வந்தது, அதுக்கு என்ன போகிறதுக்கு என்ன வழி, இவ்வளோ நாளாக நம்ம சர்ச்சுக்கு போகிறோம், பாட்டு பாடுறோம், பைபிள் படிக்கிறோம், காணிக்கை கொடுக்குறோம், ஏன் நம்ம வாழ்க்கையில் இந்த பிரச்சனை தீர மாட்டேன்றது சிந்திக்க மாட்டாங்க. அவங்க பழைய வாழ்க்கையை தான் வாழறாங்க, புது வாழ்க்கையை வாழறது கிடையாது. இத்தனை ஆண்டாண்டு காலமாக நம்ம சர்ச்சுக்கு போகிறோம், பிரச்சனைகள் தீரலையா? இந்த பிரச்சனைகள் தீர்றதுக்கு இந்த பைபிள் இருந்து இவர்கள் ஒரு விஷயத்தையும் இவங்க சொல்றது கிடையாது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல எதுக்கு வந்தாரு? எதுக்கு வந்தாருங்க? ஒரு கட்டடத்தை கட்டிக்குங்க, அங்கே ஒரு கைத்தட்டுங்க, பாட்டு பாடுங்க, அதுக்கு சொல்றதுக்கு வந்தார். அதுக்காக வந்தார். இந்த இருபத்தஞ்சாம் தேதி கிறிஸ்துமஸ் வரப்போகுது, கிறிஸ்மஸ். அப்போது இந்த கிறிஸ்மஸ் கொண்டாடுறது தான் இவங்களுக்கு பெரிய வேலையாக இருக்குது. கிறிஸ்மஸ்ஸு கொண்டாடுறது இப்போ ஒரு ஒரு கடன் வாங்கி, காசு இல்லாதவங்க கடன் வாங்கி இந்த கிறிஸ்மஸை கொண்டாடுறாங்க. இப்படி பண்டிகை கொண்டாட்டங்களில் நிறை நிறைந்திருக்கிறது இன்றைய கடவுள் வழிபாடுகள். கொண்டாட்டங்களாகி போச்சு. கடவுள் வழிபாடு எப்படி போச்சு? கொண்டாட்டங்கள், பாட்டு, தாளம், கூத்து, மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட், வகை வகையான வகை வகையான மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு, அதுக்காக பல பல கோடி பல ஆயிரங்களை செலவு பண்ணுறது, பல லட்சங்களை செலவு பண்ணுறது, கான்சர்ட்டு, மியூசிக் கான்சர்ட் வைக்கிறது, கான்சர்ட், ம் இப்படியெல்லாம் கிறிஸ்தவ வந்து தடமாறி போச்சு. அதனால் நம்முடைய வாழ்க்கையும் தடமாறி சீர்குலைந்து போச்சு. இன்னைக்கு ஜான் ஜெபராஜுடைய வாழ்க்கையை பாருங்க எப்படி போச்சு. அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நாலு பேர் பேசுகிற அளவுக்கு போயிடுச்சு. மனைவி பிரிந்து விட்டார் அப்படின்னு பல பேர் சொல்கிறாங்க வீடியோவில். லாஸ்ட் வீடியோவில் நம்ம சின்ன தம்பி ஒருத்தன் ஜோயல் சொல்றது நம்ம கேட்டோம். இப்படி குடும்பங்களை ஒற்றுமை நிலைக்கணும் அப்படின்னா கோயில கோயில் முக்கியமா, குடும்பம் முக்கியமா? கோயில் முக்கியமா, குடும்பம் குடும்பம் முக்கியமா, இறை வழிபாடு முக்கியமா, நம்முடைய வாழ்க்கை முக்கியமா, வழிபாடு முக்கியமா, வாழ்க்கை முக்கியமா அப்படின்னு இயேசு கிறிஸ்து கேட்டா கிட்ட கேட்டா வாழ்க்கை தான் முக்கியம்னு சொல்லுவார். இந்த மனிதர்கள் வந்து இறை வழி இறைவனை சரியா புரிஞ்சுக்கிறது கிடையாது, வாழ்க்கையை சரியா புரிஞ்சிக்கல, வசனத்தையும் சரியா புரிஞ்சிக்கல இன்றைய கிறிஸ்தவர்கள். இவர்களை மற்றவங்களுக்கு சொன்னதானே, இவர்கள் நல்லா வாழ்ந்து மற்றவர்களுக்கு ஒரு உதாரணமான வாழ்க்கையை வாழ்ந்து வாழ்ந்தா தானே மற்றவர்கள் வந்து ஓ கிறிஸ்தவர்கள் இப்போ கிறிஸ்தவர்கள் பைபிள் படிக்கிறவங்க நல்ல வாழ்க்கையை வாழ்றாங்கப்பான்னு அவங்க பைபிள் படித்து நல்ல நம்ம பா நம்மளை பார்த்து அவங்க நல்லா வாழ்வாங்க. இங்கே வந்து நாமளே இங்கே சீர்குலைந்து போகிறோமே, கடனில் அழிந்து விட்டோம், சொந்த வீடு இல்லை, குடும்பத்தில் பிரச்சனைகள், இந்த மாதிரி இதை பற்றிலாம் மோகன் சி லாசரஸ் கவலை கிடையாது. அது அப்படியே சாஷ்டாங்கமாக விழுந்து முகம் குப்புற விழுந்து ஜெபம் பண்ணிட்டா இவர் பெரிய பரிசுத்தவான். எப்படி தலைக்கு டை அடிச்சுட்டு முகம் குப்புற விழுந்து அழுது அழுது ஜெபம் பண்ணிட்டா, அப்படி குலுங்கி குலுங்கி ஜெபம் பண்ணிட்டா இவர் பெரிய பரிசுத்தவான், நம்மளாம் பாவி. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.